Thanks for watching and supporting Voice of Vanigan. நான் அமீர். ஹாப்பி பொங்கல், இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் அண்ட் பொங்கல் வாழ்த்துக்கள் to all my family members. நான் காதி காட்டன்ஸ் இந்த டைம் வந்து சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் இப்பயும் கால் பண்ணுறீங்க. ஆனால் நான் கால் பண்ணுறேன், காலே எடுக்க மாட்டேன்றீங்க. நான் வாங்குறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா, இல்லை வந்து கால்ஸ் எடுக்க மாட்டீங்களா, கொடுக்க மாட்டீங்களா, சும்மா தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. இப்போ வரைக்கும் இன்னைக்கு முதற்கொண்டு என்னோட ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து எனக்காக ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம்லாம் இன்னும் போயிட்டுருக்கு. இந்த ஐட்டம்ஸ்லாம் இன்னும் என்ன போயிட்டுருக்கு, ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் லீவுனால என்னால் கொடுக்க முடியல. ஸோ பாருங்கள், இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் எல்லாமே. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஐட்டம்ஸ், இந்த பார்சல்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ பேக்கிங் எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. நான் நேற்று வந்து ஆக்சுவலாக நாலு மூடை வந்துச்சு, ஸ்டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இப்போ இவ்வளோ தான் எனக்கு ஸ்டாக். இப்போ இதுவுமே வந்து இன்னைக்கு ஹாலிடேஸ் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறனால இப்போ வரைக்கும் இவ்வளோ தான் என்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்ட ஸ்டாக்ஸு வெளியில் போகுது. கொஞ்சம் பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வந்து காரில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேர் பைக்கு காருன்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்சல் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். பட் வந்து அந்த மேன் பவர் ஷார்ட்டேஜ் எங்களால் அதான் இப்போ இனிஷியலாக பண்ணுறதுனால இதான் சொல்லிட்டு ஒரு இது இல்லை, இன்னும் நாங்கள் ஃபாலோ பண்ணலை. பட் அது கூடிய சீக்கிரம் நான் ஃபாலோ பண்ணிடுவேன். ஸோ இப்போ டைம் இருக்கிறனால அடுத்தடுத்த ஃபெஸ்டிவல்ஸ் வர்றப்போ வந்து கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். யாருக்குமே பண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஸோ நான் சொல்கிற ரேட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் அங்கே போய் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகுமோ அந்த ரேட்டு தான். அதனால ரொம்ப கம்மியாக கொடுக்குறனால நம்மளோட ரீசெல்லர்ஸ்க்கும் அண்ட் கடை வச்சிருக்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வந்து எடுத்துகிட்டு போயிடுறேன். இந்த saree trending saree, any time trending தான் இது, பிளைன் saree. இந்த saree வந்து நான் யாரையும் வந்து இமிடேட் பண்ணல, மார்க் பண்ணல, இவங்க எப்படின்னு சொல்லலை. ஆனால் இதே சாரியை வந்து ஹோல்சேல் ஆன்லைனில் வந்து ஆஃபரிங் ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே saree தான், வேற சாரிலாம் கிடையாது. பார்டர் வச்சது இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த saree. So இது வந்து என்னோட மக்கள் என்கிட்ட இருந்து வாங்கி, என்னோட ரீசெல்லர்ஸாக இருக்கட்டும், என்னோட ஷாப் கீப்பர்ஸ் என்கிட்ட வாங்குறவங்களும் வாங்கினா உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக நானூறு ரூபாய் தான் உங்ககிட்ட வாங்குவாங்க. வெறும் நானூறு ரூபாய்க்கு எங்கனால உங்களுக்கு தர முடியும். ஸோ எங்களை மாதிரி சின்ன மக்களுக்கு ஆதரவு கொடுங்க. சின்ன மக்கள் நாங்கள் நிறையா நிறையா காசு பார்க்க மாட்டோம். எங்களை பொறுத்தவரைக்குங்க நாங்கள் வந்து டிஜிட்டல் மீடியாக்கெல்லாம் நிறையா செலவு பண்ண மாட்டோம், செலவு பண்ணலை. அண்ட் கேமரா சுற்றிலும் கேமராமேன்ஸ் அப்படி எதுவும் கிடையாது. வெளியில் outdoor shooting, Indo indoor shooting, எனக்கு தனியாக ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. அஃப்கோர்ஸ் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது நாலு மடங்கு ரேட் அவங்க வாங்கத்தான் வேணும். பட் இந்த செலவுகள் இல்லாமல் நான் கம்மியாக சூப்பராக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சுற்றி இருக்க என்ன சொல்கிறது, அந்த இதை விரும்பாமல், அதாவது கவர்ச்சியை விரும்பாமல், இதுதான் யதார்த்தம். யதார்த்தத்தில் யதார்த்தத்தில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் எங்களை மாதிரி மக்கள்கிட்ட என்கிட்ட வாங்குற சின்ன மக்கள் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க. அஃப்கோர்ஸ் நான் சொல்கிறேன், இது நானூறுலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் உங்களுக்கு அவங்கெல்லாம் சேல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கடைக்காரங்களும் நல்லா செம்மையாக சூப்பராக தான் போட்டு வித்துட்டு இருக்கோம். ஸோ ஆதரவு கொடுங்க. இந்த saree இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து நேற்று என்னோட வீட்டில் வந்து எடுத்து காமிச்சாங்க. இங்கே பாருங்க, நம்ம இந்த சாரியை எவ்வளோன்னு போட்டுட்டு இருக்கோம். இதே இந்த ரேட்டு அப்படின்னு சொன்னால் என்னோட ஹோல்சேல் மக்கள் அந்த ரீட்டைலர் இந்த ரீசேல் பண்ணுறவங்க அவங்களுக்கு தெரியும் இதை நான் என்ன ரேட்டு கொடுக்குறேன்னு அவங்களுக்கு தெரியும். I am not suppose to reveal this rate. அந்த ரேட் ஹோல்சேல் ரேட்டை நான் சொல்ல முடியாது. இன்கேஸ் நீங்கள் ஹோல்சேலுக்கு வாங்குறேன் இல்லைன்னா நான் ரீசெல்லராக வர்றேன் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுத்துட்றேன், வீடியோவில் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் நான் மேக்ஸிமம் என்னோட ரீட்டைல் சேல்ஸை விட ரீசெல்லர்ஸ்க்கும் அண்ட் என்கிட்ட வாங்குறவங்களுக்கும் அந்த மக்களுக்கும் நிறையா நான் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கு நிறையா நான் கொடுப்பேன். இதே சாரீஸ் தான் இங்கே பாருங்கள். இந்த இந்த சாரீஸ் நம்ம எவ்வளோன்னு கொடுத்துட்ருக்கோம், ரீட்டைலர்ஸ்க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கோம். சேம் தாங்க, வித்தியாசம்லாம் கிடையாது. இதே ஜரி பார்டர் தான், சேம் இதே கிளாத் தான், இதே சாரீ பார்த்துக்கோங்க, இதே சாரீ தான். இந்த சாரீஸ் நான் சொன்னாப்புல வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு மேம் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த சாரீ அவங்க போட்டு அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏன் நம்மலாம் ஜெயிக்க முடியாது? ஸோ திருப்பி திருப்பி நம்ம வந்து அதாவது நம்ம செய்கிற வேலை கரெக்டாக இருக்குது, நான் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், கரெக்டாக ஒர்க் பண்ணுறேன், யாரையும் ஏமாத்தலை, நியாயமான ரேட்டை நியாயமான விலைக்கு வித்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் எஃபர்ட் போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு பீரியடில் நம்ம எல்லாம் ஜெயிச்சு மேலே போயிட்டே இருப்போம். ஆனால் அது வரைக்கும் முயற்சியை கைவிடாதீங்க. இப்போ நேற்றுலாம் ஒருத்தருங்க என்கிட்ட பேசுகிறாரு, அவர் பேசிட்டு அண்ணா நான் இப்போ தான் நான் ஷாப் ஆரம்பித்தேன், ஷாப் ஆரம்பிச்சு ஒரு மாதம் கூட ஆகலை, ஒரு கடையெல்லாம் பிடிச்சிட்டேன், சேல்ஸே இல்லை, நான் கடையை க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப கண் கலங்கினாரு. எனக்கு திட்டணும் போல தான் தோணுச்சு. ஏன் ஒரு மாசத்துல ஒருத்தர் வந்து எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணலை, உடனே ஜெயிச்சிருவீங்களா? ஒரே மாசத்துல ஜெயிச்சிருவீங்களா? ஒரே மாசத்துல நீங்கள் போட்ட காசுலாம் டபுளாக எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக எனக்கு திட்ட மனசு வருது. ஆனால் திட்டலை, நம்ம அந்த டயத்தில் அவரை திட்டக்கூடாது. ஸோ இன்னொன்று, அவர் வந்து என்னோட என்னை வந்து நிறையா வந்து ரொம்ப எக எகத்தாளமாக பேசுகிறாங்க, ரொம்ப வந்து கேலி பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, ஸோ எனக்கு இந்த ஃபீல்டே இல்லை, நான் விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர்கிட்ட சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் ஓகே நான் thank you so மச்னா, நான் கண்டிப்பாக பெஸ்ட்டாக நான் பண்ணுவேன், சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், யாராவது வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசிட்டாங்க, தாழ்த்தி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டால் வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தோட தயவு செஞ்சு பின்னாடி ஓடிடாதீங்க. ஓடி ஒளிஞ்சிட்டிங்கன்னா உங்களை விரட்டுறதுக்கு தான் இந்த உலகத்துல வந்து ஆளுங்க ஜாஸ்தி இருக்காங்க. எக்கச்சக்கமான பேர் உங்களை விரட்டி விடுறதுக்கும் உங்களை வந்து ஓச்சி விடுறதுக்கும் நீங்கள் முன்னேறிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து இந்த உலகத்துல ஆள் நிறையா இருக்கிறாங்க. அதனால அவங்களெல்லாம் பற்றி கேர் பண்ணிக்கிறாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான், எனக்கு அழணும் போல தோணுது அப்படின்னு சொல்லலாம், உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து அழுது அதை தயவு செஞ்சு அந்த இதெல்லாம் கொட்டிடுங்க, கொட்டி தீத்துருங்க. எல்லாம் சத்தியமா நான் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு அழாதீங்க. அப்படி அழுதுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நீங்களே தேத்திக்கிட்ட மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஜெயிக்கணும் வேணாம், ஓகே அழுது, அதாவது எந்த ஒரு விஷயமும் நல்லா வாய் விட்டு அழுதுரு, நல்லா கத்தி அழுதுரு, கத்தி அழுதுட்டேன்னா நீ கொஞ்சம் இதாயிரும், அந்த இதெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா. அழுதுட்டீங்கன்னா உங்க இதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதாவது அடுத்து நான் எஃபர்ட் போடணும், எனக்கு மனசு தேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஐடியா வந்துடும். அதை வந்து தேக்கி வைக்கணும். எந்த அளவுக்கு நீங்க ஹார்டாக வந்து உங்க மனசுக்குள்ள அழாம அதை தேக்கி தேக்கி வச்சு அதை கொண்டு வரீங்களோ அதெல்லாம் வந்து நீங்க போடுற எஃபர்ட்ல காமிக்கணும். என்னை எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்கல்ல, நான் எப்படி கொண்டு வரேன்டான்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்க மனசுல எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும். அதை நீங்க எப்ப அதை தீக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்குண்டான டைம் நீங்கள் ஜெயிப்பீங்க பார்த்தீங்களா. நீங்கள் எப்போ அழணும், அழுங்க, அழ வேணாம் சொல்லலை நான். ஆனால் எப்போ நீங்கள் அழகணும், ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் நல்லா ஜெயிச்சிட்டேன், சூப்பராக இருக்கிறேன், இப்போ நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அந்த டயத்தில் உங்கள் கண்ணுலேருந்து வருது பார்த்தீங்களா ஒரு ஆனந்த கண்ணீர். அந்த வழியில தான் நம்ம அழணுமே ஒழிய வேற எந்த வழியிலையும் நம்ம அழுது நம்மளோட வீக்னஸையும் காமிச்சிடக்கூடாது, நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ராங்னஸையும் இதாகிடக்கூடாது. அதாவது நம்மளுக்கு ஆறுதல் அடைஞ்சிடக்கூடாது. யாரும் திட்டிட்டாலோ எதுவும் சொல்லிட்டாலோ ஆறுதல் அடைஞ்சிடாம அதை மனசுக்குள்ளே தேக்கி வச்சு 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 ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் விடுறீங்க பார்த்தீங்களா, அந்த அழுகு ரொம்ப செம்மையான அழுகுங்க, ரொம்ப சூப்பரான அழுகு. அந்த மாதிரிலாம் ஃபீலிங்ஸ் வந்து நிறைய பேர் கிடைக்காது. இப்போ எல்லாருக்குமே வந்து நெகட்டிவ் நிறைய விஷயங்கள் நடக்கும். நான் வெளியில் விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் செம்மையாக பண்ணுங்கள். சக்ஸஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் உட்காந்து அழுகுங்க. அதுதான் உண்மையிலேயே வந்து அப்படி நம்ம அழுகிற அழுகைக்கும் அந்த ஒவ்வொரு சொட்டு தண்ணி கண்ணீருக்கும் வந்து அப்போதாங்க மதிப்பு மரியாதையும் ஜாஸ்தி. ஸோ அப்படி பண்ணுங்க. That's all. இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அண்ணன் விட்டுட்டு போயிட போகிறேன், நான் அவ்வளோதான் போதும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. ஸோ காமனாக அது சொல்லலாம். என்னால் இதையும் தாண்டி தான் வந்திருக்கிறேன், அதையும் கடந்து தான் இப்படி நம்ம அடுத்தடுத்து ஒரு ஸ்டெப் நம்ம போயிட்டே இருக்க முடியும். ஸோ அது கடந்து கண்டிப்பாக போகணும், நம்ம அடுத்த ஸ்டெப் கண்டிப்பாக பண்ணணும். That's all guys. So அடுத்து வந்து நான் பகல்பூர் அண்ட் குஜராத்தும் இன்னும் ஒரு சில இடத்துக்குலாம் போகிறேன். அங்கேயும் வந்து காதி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ பகல் பகல்பூர், குஜராத் அண்ட் கோட்டா இந்த மாதிரி ஏரியாலாம், ஆஃப்கோர்ஸ் ஹைதராபாத், இந்த நாலு ஏரியாவும் நான் போகலை. ஸோ அந்த ஏரியாவுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கேயும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதையும் பெஸ்ட்டாக உங்கள் சார்பாக நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். பர்ச்சேஸ் பண்ணி நம்ம செம்மையாக மார்க்கெட்டை பிடிப்போம். That's all guys and thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர். Thank you.